அன்பு வணக்கம் ராகிதன். இன்னைக்கு நம்ம பொன்னணியான் டேமுக்கு போகிறோம். நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப நம்ம நடுப்பட்டியில இருந்து போறோம். ஆ பாத்தீங்களா? கன்ஃபார்மா எனக்கு கும்பலாக தான் இருக்கும். ஒரு பைக்கே வரிசையா வருது. ஏய் இங்க இங்க ரொம்ப ஜாலியா இருக்கும் போலப்பா. அதான் அல்ல நிறைய பேர் வந்திருக்காங்க. எனக்கு அந்த போட்டில் போய் ஜாலியா போகலான்னு போகணும்னு ஆசையா இருக்கு. இந்த ஆசை இன்னைக்கு நம்ம நிறைவேற்றிடலாம். ரொம்ப கும்பலா இருக்கும்பா. இங்க பாருங்க, ரொம்பவே கும்பலா இருக்கு. யாரோன்னு கத்திட்டு போறாங்க. ஏ வளைஞ்சிட்டோம். மேல ஏறிட்டோம் பாருங்க, மேல ஏறிட்டோம், மேல ஏறிக்கிட்டு இருக்கோம் இப்ப. பாத்தீங்களா? இங்க பாருங்க அரண்மனை. அது அரண்மனைன்னு நினைக்கிறேன். அரண்மனையே தான். இது ரொம்ப பிடிச்சிருக்கு பொன்னணியார் டேம். சுத்தியே காட்டுறேன். பாத்தீங்களா?
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களே. எனக்கு இங்க இருந்து போறதுக்கு மனசே இல்லப்பா. அங்கே ஒரு அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஷப்பா, எப்படியோ இங்க வந்தது. எனக்கு இங்க இருந்து போகிறதுக்கு மனசு இல்லை. முன்னாடிலாம் இப்ப நம்ம உங்ககிட்ட காட்டுனேன்ல, அது முன்னாடிலாம் மீன் பிடிக்கிறதுக்கு வச்சிருந்தாங்களாம். இப்ப நம் ஆனா நம்ம போட்டிங்குக்கு போறோம். போட்டிங்குக்கு இங்கிட்ட நம்ம நம்ம போயிட்டு இருக்கோம்ல, அந்த வழியில போகணுமா, அதனால நம்ம போயிட்டு இருக்கோம். அங்க பாரு, எல்லாம் மலையில ஏறுறாங்க.
உங்க போட் போயிட்டு இருக்கு.
இங்க பாருங்க, ஒரு போட்டு போயிட்டு இருக்கு. அங்க பாருங்கப்பா, ஈ அங்க பாருங்க, ரொம்ப போட்டு போயிட்டு இருக்கு. அங்க பாருங்க ஒரு போட்டு. நான் இப்ப நான் உங்ககிட்ட ஜூம் பண்ணி காட்டுறேன். ஏ அங்க பாருங்க, போட்டு வருது. இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டு போட்டு.
காலையிலயா ஃப்ரீயாவா? காலையில அமுக்கலா புரிஞ்சாங்களா லோக்கல்காரங்களுக்குலாம். ஏய், என்ன ஸ்பீடா போறாங்களா?
ஆ இப்ப அப்படியே ஆட்டி ஆட்டி போகலாம், நல்லா இருக்கும்.
ஆட்டணும் படகு இப்படி போவாங்க, ஆட்டணுமா? அங்கே ஆட்டிட்டாங்க ஒரு ஆட்டோ. நான் நாங்களே அவ்வளோ தள்ளி போயிருக்கேன் அன்னைக்கு.
ஐயோ, இதுல நிக்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம போட்டிங்ல போகிறோம். லைன் ரொம்ப கும்பலா இருக்கு. வாங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்கணும். இப்பயே போகணும் புள்ள இருக்கு.
நம்ம போட்டுக்கு ரொம்ப ரொம்ப கும்பல் ரொம்ப கும்பலா இருக்க. நம்ம லைன்ல லைன்ல நின்றுக்கிட்டு இருக்கோம். தண்டனக்கா நக்கா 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 தண்டனக்கா நக்கா. நம்ம ஆசை, என்னோட ஆசையை நிறைவேற்றுறேன்னு சொன்னேன்ல, என்னோட ஆசையை நானே நிறைவேற்றிக்கிறேன் இப்ப.
ஏய், அடுத்து நம்ம போட்டு வந்துருச்சு. வர சொல்லு. வாமா வா. அடுத்து நாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போட்டில் ஏறிட்டோம். எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. என் ஆசையை நிறைவேற்றி என் ஆசையை நானே நிறைவேற்றிட்டேன். இங்கே பாரு. இப்போ அந்த நாங்கள் பார்க்கும்போது அந்த போட்டு ஆடாமல் இருந்துச்சு. இப்போ இந்த போட்டு ஆடுது. இப்போ அந்த போட்டு ஆடுது, இந்த போட்டு ஆடாம போகுது. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனு அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதின அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளு திருநீரும் வெற்றி வரி வருகிறும் உள்ளத்தில் தோன்றுமே. உள்ளம் ஏங்குமே. என்னையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, என்னையாளும் ஆண்டவனே எழில் வேலவா. எழில் ஏறும் முனைப்பார அருள்மாயை யா முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீ. நம்ம இப்ப போட்டிங் போயிட்டு வந்துட்டோம். அவ்வளோதே. நான் என்னோட ஆசை நிறைவேறிடுச்சு. இது நிறைவேறதுக்கெல்லாம் உங்களுக்கு நீங்க தான் காரணம். அங்க பாருங்க.